அனைவருக்கும் வணக்கம். அண்மையில ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குல உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அத்தனை பத்திரிகைகளும் வந்து தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய ஒரு தீர்ப்பு. ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு இதுக்கு முன்னே வந்ததே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, மு க ஸ்டாலின் மற்றும் அந்த சட்டத்துறை வந்து இதை மிக சிறப்பாக வந்து இந்த வழக்கை நடத்தினாங்க. அதனுடைய விளைவு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மிக துல்லியமாக ரொம்ப ஷார்ப்பான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆளுநர் ரவிக்கான செருப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருக்கோம். இப்போ அந்த தீர்ப்போட நகல் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புல இருந்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அம்சத்தை கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு பலரும் ஆதங்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதை ஃபுல்லா ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அது என்னன்னா, இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இந்த ஆளுநர் ரவிக்கு எதிரானது மட்டும் இல்லை, மேல நம்ம நாட்டின் தலைமை குடிமகன், முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோமே பெருமைக்குரிய ஒரு நபரா, அந்த ஜனாதிபதிக்கே வந்து ஒரு செக் வச்சிருக்கு உச்சநீதிமன்றம். அது என்னன்னா, இந்த சட்டமன்றம், அதாவது மாநிலங்களின் சட்டமன்றம் இயற்றி அனுப்புகிற தீர்மானத்தை மூன்று மாதங்களுக்குள்ள வந்து முடிவெடுக்கணும், அதை தாமதப்படுத்தக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்ப ஜனாதிபதிக்கே ஒரு செக் என்னன்னா, அப்படி ஆளுநர் மூலம் அனுப்பப்படுகிற அந்த மசோதாக்கள் அதை வந்து மூன்று மாதங்களுக்கு மேல வந்து அதை வச்சிக்கூடாது, அது மேல ஏறி உக்காந்துக்கிட்டு வருஷக்கணக்கா நாள் கடத்தக்கூடாது அப்படிங்கிறத ஜனாதிபதிக்கே வந்து அவங்க கண்டிஷனா போட்டிருக்காங்க. இது வரைக்கும் இந்திய வரலாறு பார்த்திராத தீர்ப்பு இதெல்லாம். இதை சாத்தியப்படுத்திருக்கிறது யாருன்னா, இந்த திமுக தலைமையில் ஆளப்படுகிற இந்த அரசு தான். இந்த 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 தீர்ப்புங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களுக்கும் ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி இப்ப நிக்குது. எந்த அதாவது அது பாஜக ஆளுகிற மாநிலமா இருந்தாலும் சரி, அல்லது எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலமா இருந்தாலும் சரி, ஆளுநருக்கு பிடிக்கலன்னா அதை வந்து அப்படியே வந்து அந்த மாநில அரசை மக்களுக்கு எதிராக திருப்புறதுக்கான வேலைகளை செய்வாங்க இல்லையா, அரசியல் பண்ணுவாங்கல்ல. இந்த அரசியலே செய்ய முடியாத அளவுக்கு அத்தனை மாநிலங்களுக்கும் ஒரு கைட்லைனாக இந்த தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பின்படி இனி ஜனாதிபதியே ஆனாலும் குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் கூட மூன்று மாதங்களுக்கு மேல காலம் தாழ்த்தக்கூடாது. எதுக்காக இதை சொல்றாங்கன்னா, நம்ம இந்திய அதாவது தமிழ்நாடு சட்டமன்றம் நீட்டுக்கு எதிராக ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பி அவர் வேண்டுமென்றே ஏழு மாதங்கள் தாமதப்படுத்தி அதுக்கப்புறமா திரும்ப அதை நமக்கு திரும்ப அனுப்பின பிறகு மீண்டும் சட்டமன்றம் அதே தீர்மானத்தை ஆளுநருக்கு அனுப்பிச்சது. அவர் வந்து அதை அந்த தீர்மானத்தை குடியரசுத் தலைவருக்கு எழுபது நாள் தாமதம் செய்து வந்து அனுப்பி வச்சாரு. அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கிடப்பில் போட்டு வச்சுட்டு இப்போ வந்து நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இது எவ்வளவு பெரிய அநீதி! இது இத்தனை ஆண்டுகள் வந்து நீங்க இதை வந்து தாமதப்படுத்துறது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிறத மறைமுகமா சுட்டி காட்டியதோடு மட்டுமல்ல, அவங்க கொடுத்திருக்கிற இன்னொரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்னன்னா, ஒருவேளை இந்த மாதிரி அந்த தீர்மானத்தை அல்லது பில் மசோதாவை ஜனாதிபதி திருப்பி அனுப்புனா நீங்க உச்ச நீதிமன்றத்தில் ரிட் மனுவா போட்டு அந்த வழக்கை நீங்க நடத்தலாம், அதில் வந்து உச்ச நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு தரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஜனாதிபதி தான் பெரியவர், அவருக்கு மேல யாரும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரியான பில்டப் எல்லாம் இருந்து இல்லையா? அப்படி இல்லை. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? சட்டத்துக்கு மேல யாருமே கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் தான் உச்சம். அந்த சட்டத்தை ஆஹ் நடைமுறைப்படுத்துகிற அல்லது அந்த சட்டத்தை வந்து அமலாக்குகிற அந்த பொறுப்பில் இருப்பது தான் உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இந்த மசோதாவை மூன்று மாதங்களுக்கு மேல தாமதப்படுத்தினாலும் நீங்க கேஸ் போடலாம் அப்படின்னு மாநிலங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உரிமையை வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கு. அது வந்து எல்லோருமே பாராட்டுகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த துணிச்சல், அதே போல எவ்வளவு பெரிய மேலிடமாக இருந்தாலும் அதை ஒரு மாநிலம் தனக்குரிய உரிமையை பயன்படுத்தி கேள்வி கேட்க முடியும், அடிச்சுட்டு நம்மளுடைய உரிமையை திரும்ப நம்ம பெரு பெற முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் மிகச்சிறப்பாக வந்து நிரூபித்து காட்டியிருக்கார். இதற்காக வந்து அண்டை மாநிலங்களிலிருந்து அத்தனை பேரும் மூத்த பத்திரிகையாளர்கள், பெரிய பெரிய மீடியா ஹவுசஸ் அவங்க எல்லாருமே வந்து மு க ஸ்டாலினை பாராட்டி வந்து எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தற்குறி, அரசியல்னா என்னன்னே தெரியாத அறவேக்காடு, இந்த அறவேக்காடு வந்து திமுகவை முதல்வர் மு க ஸ்டாலினை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கு. என்ன நடக்குது இங்க, மக்கள் பிரச்சனை என்ன, அரசு எப்படியெல்லாம் வந்து மேல இருக்கிற பாஜக அரசோட முட்டி மோதி போராடி ஒன்னொன்னுத்தையும் வந்து மக்களுக்காக பெறுது அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த தற்குறி விஜய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கான். அதுல என்னன்னா, திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியா, மறைமுக கூட்டணியா. இப்ப திமுக அதிமுகவும் பாஜக வச்சுக்கிறது என்ன கூட்டணின்றாங்கன்னா அவனுக்கு தெரியாது. அது இந்த கூட்டணியில அவங்க இருக்காங்க. இதை இன்னைக்கு நேரத்துல கிட்டத்தட்ட நான்காண்டு காலமாக முதல்வர் மு க ஸ்டாலினும் சரி திமுக கூட்டணி கட்சிகளும் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாஜகவோட ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு வாய் தான் சொல்ல தவிர உண்மையில வந்து இவங்க மிகுந்த நட்புறவோடு இருக்காங்க. மத்தியில் நடக்கிற எதையுமே வந்து தட்டி கேட்க திராணி இல்லாத ஒரு அதிமுகவா இருக்குது இப்போது. அதனால இவங்க எப்ப வேணா சேருவாங்க, இதை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோல்விக்கு பிறகுதான் இவங்க பிரியறனாங்க. அதுக்கப்புறம் ஒரு தேர்தலில் பிரிஞ்சு நின்னாங்க. ஆனாலும் இவர்களுக்குள் கள்ள கூட்டணி இருக்குன்றத திமுக தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தது. அது இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. இந்த உண்மையை வந்து பேச துப்பு இல்லை. திமுக பாஜக கூட கள்ள கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்றான். இவன் அறிவுல தீய வைக்க கொஞ்சமாவது வந்து யோசிடா, உக்காந்து யோசிப்பாரு என்ன நடக்குது இந்த தமிழ்நாட்டுல, நீ எதை வச்சு நீ அரசியல் பண்ணுகிற? இந்த திமுக கொள்கையை ஈடிச்சான் காப்பி மாதிரி ஒன்னொன்னும் திமுக சொல்றதையே கிளிப்புள்ள மாதிரி நீ சொல்லிக்கிட்டு இருக்க உட்காந்துட்டு. உன்னால உருப்படியா அந்த ஒன்றிய அரசு என்ற வார்த்தையை கூட வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி உன்னால பேச முடியல. நீ அந்த அளவுக்கு தற்கூரியா இருந்துகிட்டு யாரை பார்த்து நீ குறை சொல்ற, யாரை பார்த்து விமர்சனம் பண்ற? உனக்கு விமர்சனம் பண்ற அடிப்படை தகுதி இருக்கா உனக்கு? இந்த திமுக அரசையோ அல்லது இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகளையோ, இந்த சட்ட போராட்டங்கள், இந்த சட்ட போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு பெறுகிற வெற்றி, இதையெல்லாம் வந்து உன் மூளையில ஏறவே இல்லையா? அதெல்லாம் உனக்கு தெரியவே இல்லையா? இப்படி தத்தி மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க நீ எல்லாம் வந்து மக்கள் பிரச்சனையை என்னைக்கு பார்க்க போற? மக்கள் என்னென்ன பிரச்சனையில இருக்காங்க, எப்படியெல்லாம் இந்த அரசு அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து செய்யுதுங்கிற அந்த அடிப்படை உண்மையை எப்ப தெரிஞ்சுக்க போற? இது ஒரு விளங்குற கட்சியா? முதல்ல எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியா? நல்லா ஏதாவது வாயில வந்துட போகுது. நீ எல்லாம் வந்து திமுக பேரை கூட சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூட தகுதி கிடையாது உனக்கு. நீ எந்த இடத்துல நீ இருக்க, உன்னோட லெவல் என்னங்கிறத வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து உண உணர்த்துங்கன்னா, நீ வந்து திமுக பாஜகவோட மறைமுக கூட்டணி வச்சிருக்குன்னு சொல்றல்ல, உன் யோக்கியது என்ன, உன் பின்னணியில இருக்கிறது யாரு, உனக்கு முதலாளி யாரு, உனக்கு பணம் நொற்றவன் யாருங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள வெளியே வரும். அப்ப அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு தெருவில் ஓட போற. இன்னொரு பக்கம் புதுசா கல்யாணமான ஜோடி மாதிரி வந்து Amit Shah வும் எடப்பாடியும் பல்ல கட்டி உட்காந்துட்டு இருந்தாங்கல்ல, இவங்களுடைய கூட்டணி. இந்த கூட்டணியை பத்தி முதல்வர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் பல காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிற உண்மை அது. அந்த உண்மை வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எல்லாம் கள்ள தொடர்பு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா வெளியில வந்து நடமாடுறாங்க, கூச்ச நாச்சம் இல்லாம. இதை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அழகா வந்து ஒரு ட்விட்டர்ல போட்டிருந்தாரு, அது அறிக்கையாகவும் வந்து கொடுத்திருந்தார். ஏன்னா இவங்க யோகியதை என்னங்கிறத வந்து அதிகமா வெளிப்படுத்தியது அவர் தான். எல்லா நேரத்திலையுமே, எல்லா நேரத்துல இந்த நான்காண்டு காலமாக நான் ஒரு பத்திரிகையாளனை பார்த்த வரைக்கும் இவங்களை வந்து எவ்வளவு முடியும் மேக்சிமம் எக்ஸ்போஸ் பண்றாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்படித்தான் வந்து இவங்களுடைய கூட்டணி அடிப்படை கொள்கை இல்லாம, குறைந்தபட்ச செயல் திட்டம்னா என்னன்னு கூட சொல்லாம, இது வந்து ஒரு அதிமுகன்ற ஒரு மக்கள் இயக்கத்தை ஒரு இந்திக்காரங்கிட்ட மார்வாடி கிட்ட போயிட்டு அடமானம் கூட வைக்கல, மொத்தமா வந்து அடிமட்ட ரேட்டுக்கு வந்து தள்ளி விட்டாங்கிறது தான் எல்லாருடைய பார்வையும். அதை இந்த வார்த்தைகளை முதல்வர் பயன்படுத்தல. மற்றபடி வந்து இது என்ன லட்சணத்துல இந்த கூட்டணி இருக்கு, எப்படியெல்லாம் வந்து இவங்க அடிமைப்பட்டு காலில் விழுந்து கிடக்குறாங்கன்றத முதல்வர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அதற்கு எடப்பாடியோட பதில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. முதல்வர் வந்து பயந்துட்டாராம், அவர் தலையில இடி இறங்கின மாதிரி வந்துருச்சான். ஏண்டா அவங்க எதிர்பார்த்ததே என்ன, நீங்க திரும்ப பாஜக கிட்ட போனோம், அப்படி போய் மக்கள் கிட்ட செருப்படி வாங்கணும், திரும்ப உங்களால மக்களை ஃபேஸ் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகணுங்கிறதான் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்பார்த்தது. அதை நீயே தலையில எதையோ தூக்கி வந்து போட்டுக்கிட்டு கடைசியில வந்து உன்னை பார்த்து அவர் கதறாரு, இவர் வந்து கவலையில இருக்காரு, ராத்திரியில தூங்கல அப்படிலாம் வந்து சொல்ற. எப்படி இதெல்லாம் நடக்குது? எப்படி உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லாம கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? இதுக்கு மேல எப்படி திட்டுறதுன்னு கூட தெரியல உங்களை எல்லாம். நீ எல்லாம் எதுக்கு வந்து தேர்தலில் தேர்தலுக்கு வரீங்க அல்லது அரசியலுக்கு வரீங்க? வெறுமனே வந்து உன்னுடைய சுயலாபம், உன்னுடைய அந்த வழக்குல இருந்து தப்பிச்சுக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், மாமா மச்சான் கான்ட்ராக்டர்ஸ் இவங்களெல்லாம் காப்பாத்துறது மட்டும்தான் உன்னோட குறிக்கோள்னா அது ஒரு பிசினஸ் மேனா இருந்து பண்ணிட்டு போய் தொலையன். எதுக்கு உனக்கு இந்த வேலையெல்லாம்? இது முழுக்க முழுக்க மக்கள் விரோதமா செயல்பட்டுக்கிட்டு வர்ற ஒரு அணி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எடப்பாடி வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. அதற்கான பலன் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க.